அனைவருக்கும் வணக்கம். தம்ப்நெயில் பார்த்து எல்லாம் ஷாக் ஆயிருப்பீங்க. என்னது ஃபெலிக்ஸ் அக்கௌண்ட்டுக்கும் அண்ணன் savukku shankar அக்கௌண்ட்டுக்கும் 1,10,00,000 ரூபாய் பேங்க் டிரான்சாக்ஷன் நடந்ததா அப்படின்றது. இந்த ஒரு விஷயம் வந்து எங்க வந்து நேற்று நடந்திருக்கு அப்படின்னா, எழும்பூர் நீதிமன்றத்துல நீதிபதி அவர்களே ஃபெலிக்ஸ் அவர்களை நேற்று அங்கே ஆஜர்படுத்தும் போது கேள்வி கேட்டிருக்கிறாரு. எங்க உங்க அக்கௌண்ட்டுக்கும் savukku shankar அக்கௌண்ட்டுக்கும் 1,10,00,000 ரூபாய் வந்து பேங்க் டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு, இதை நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு ஃபெலிக்ஸ் அவர்கள் வந்து அமைதியா தலை கீழே குனிஞ்சிட்டு நின்றுட்டு இருந்திருக்கிறாரு. இதை வந்து அண்ணன் கிஷோர் கே சுவாமி அவர்கள் நேற்று பதிவு செஞ்சிருந்தாரு அவருடைய ட்விட்டர் பக்கத்துல. இந்த மாதிரி சென்னை எழும்பூர் நீதிமன்றத்துல ஃபெலிக்ஸ் அவர்களை ஆஜர்படுத்தும் போது நீதிபதி வந்து அங்க கேட்டிருக்கிறாரு, என்னங்க இந்த மாதிரி savukku shankar அக்கௌண்ட்ல இருந்து உங்க அக்கௌண்ட்டுக்கு 1,10,00,000 ரூபாய் பணம் வந்து டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு, இதுக்கு நீங்க அமைதியா இருக்கிறீங்க, எதுவுமே பேச மாட்டீங்க அப்படின்ற மாதிரி நீதிபதி அவர்கள் கேட்டிருக்கிறாரு. சரி, ஃபர்ஸ்ட் நேற்று எதுக்கு அண்ணன் ஃபெலிக்ஸ் அவர்களை திருச்சியில இருக்கிறவரை எதுக்கு சென்னை நேற்று ஃபர்ஸ்ட் கூப்பிட்டு வரணும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துருவோம். சென்னை சிசிபி, அதாவது சென்னை சைபர் கிரைம் காவல்துறையினர் எஃப்ஐஆர் நம்பர் 185/2024 இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு எஃப்ஐஆர் ஒன்று போடுறாங்க. இது என்ன ஒரு புகார் அப்படின்னா, ஆல்ரெடி பெண் காவலர்களை இழிவா பேசிய வழக்குல அண்ணன் ஃபெலிக்ஸ் அவர்களும் அண்ணன் savukku shankar அவர்களும் கைது செய்யப்பட்டார். இதுல அண்ணன் savukku shankar மீது மேற்கொண்டு பல வழக்குகள், அதெல்லாம் வந்து நம்ம அப்புறம் பேசுவோம் பின்னாடி. இதுல அண்ணன் ஃபெலிக்ஸ் அவர்கள் மீது வந்து இந்த ஒரு வழக்கை மட்டும்தான் வந்து வச்சிருந்தாங்க. ஆல்ரெடி திருச்சியில இவருக்கு ஒரு வழக்குல பெயில் ஆயிடுச்சு, இன்னொன்னு ஒரு வழக்கு கோயம்புத்தூர்ல இன்னும் பெயில் ஆகல, அது நிலுவையில இருக்கு. ஒரு வழக்குல பெயில் ஆன உடனே உடனே காவல்துறையினர் வந்து இமீடியட்டா என்ன பண்றாங்கன்னா சென்னையில ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க. எஃப்ஐஆர் போட்ட உடனே அதுல இவர் ஆஜர்படுத்தணும்ல நீதிமன்றத்துல அடுத்து ரிமாண்ட் பண்றதுக்கு, அதை ஆஜர்படுத்தும் போதுதான் வந்து ஃபெலிக்ஸ் அவர்கள் தரப்பு வழக்கறிஞர் வந்து அங்க ஒரு வாதத்தை வைக்கிறார். என்ன அப்படின்னா, ஒரே பெட்டிஷனை ஆல்ரெடி ரெண்டு இடத்துல வந்து கம்ப்ளைண்ட் வந்து ரிசீவ் பண்ணியிருக்கிறாங்க. அதுல 2 எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க, இது மூணாவது எஃப்ஐஆர். ஒரு பெட்டிஷனுக்கு ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க அப்படின்னா ஃபர்தர் கம்ப்ளைண்ட்ஸ் வருது அப்படின்னா அந்த ஒரு கம்ப்ளைண்ட்ல தான் வந்து அட்டாச் பண்ணணும். ஆனா காவல்துறையினர் இதை பழிவாங்கும் நோக்கத்துடன் திரும்ப திரும்ப felix gerald அவர்கள் மீது வந்து போட்டுட்டு இருக்கிறாங்க. எனது கட்சிக்காரர் felix gerald அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமா வந்து அவருக்கு அனுபவம் இருக்கு இந்த ஒரு மீடியா ஃபீல்டுல. 2013ல இருந்தே வந்து red pix அப்படின்ற ஒரு சேனல் ஒன்று வச்சுட்டு இருந்திருக்கிறாரு, நடத்திட்டு இருக்கிறாரு இப்போ கரண்ட்லயும். அது இல்லாம பிரபலமான channel Sun TV, NDTV, Polimer, Zee News போன்ற பல சேனல்கள்ல வந்து வேலையும் பார்த்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு felix gerald வந்து நல்லவர் வல்லவர் அப்படின்ற மாதிரி நேற்று அவருடைய வழக்கறிஞர் வந்து நீதிமன்றத்தில் இந்த ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்கிறாரு. இது சொன்னது மட்டும் இல்லாமல் அவர் வெளில வந்து பிரஸ் மீட்டும் நேற்று ஒன்று கொடுத்துருக்கிறாரு. அந்த பிரஸ் மீட்லேயும் இந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்றாரு. felix gerald வந்து ஒரு சிறந்த ஒரு ஊடகவியலாளர், உலகம் அறியக்கூடிய ஒரு மனிதர், மாமனிதர், உன்னதமான ஒரு மனிதர் அப்படின்ற மாதிரிலாம் வந்து நேற்று அந்த ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாரு. இது மட்டும் இல்லாம இதுல இன்னொன்னு ஒரு விஷயம் ஒண்ணு சொல்றாரு. என்ன அப்படின்னா, நீதிமன்றத்துல felix gerald அவர்கள் ஆஜர்படுத்தும் போது நாங்க நீதிபதி அவர்கள்கிட்ட வந்து நாங்க முறையிட்டோம், ஐயா ஆல்ரெடி வந்து ஒரு கம்ப்ளைண்ட், அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு எஃப்ஐஆர் போட்டாங்க, அதுக்கப்புறமும் வந்து இன்னொன்னு ஒரு எஃப்ஐஆர் ஒன்று பதிவு பண்றாங்க, இப்போ வந்து இது சேம் அதே கம்ப்ளைண்ட்ல தான் வருது, அதனால வந்து நீங்க ரிமாண்ட் வந்து நீங்க எப்படி நீங்க பாருங்க அப்படின்னு உடனே நீதிபதி அவர்களும் என்ன சொல்றாருன்னா, இல்லைங்க இந்த கேஸ்க்கு வந்து ரிமாண்ட் பண்ண முடியாது, நான் வந்து இதுக்கு ரிமாண்ட் எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி அவர்கள் அனுப்பிடுறாரு. அடுத்த கட்டமா வந்து சரி, எதுக்கு காவல்துறையினர் மீண்டும் மீண்டும் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு மீது வழக்கு போடுறாங்க அப்படின்னு பார்க்க போனா, ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களை மீண்டும் கைது பண்ணி, அதாவது இன்னொரு வழக்குல கைது பண்ணி மீண்டும் அவரை வந்து போலீஸ் கஸ்டடியில எடுக்கணும். எதுக்காக கஸ்டடி அப்படின்னா, நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன்ல, இந்த மாதிரி பேங்க் டிரான்சாக்ஷன் டீட்டெயிலாம் வந்து காவல்துறையினர் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களை கஸ்டடியில எடுத்தா இன்னும் பல விஷயங்கள் வெளியே வரும், இன்னும் வேற என்னென்ன அமௌண்ட்லாம் வந்து இவருக்கும் சவுக்கு சங்கருக்கும் டீலிங் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி பல சம்பவங்கள் வந்து வெளியே தெரிய வரும் அப்படின்றதுக்காக காவல்துறையினர் கஸ்டடி கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு அவர் தரப்பு வழக்கறிஞர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, கடந்த 10/5/2024 நியூ டெல்லியில சட்டவிரோதமாக என்னுடைய கட்சிக்காரர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களை வந்து கைது பண்ணாங்க. ஏன் சட்டவிரோதம் அப்படின்ற ஒரு வார்த்தையை அவர் மென்ஷன் பண்றாருன்னா, 10ஆம் தேதி கைது பண்றாங்க, ஆனா இவரை எப்போ சென்னை வந்து கூட்டிட்டு வராங்கன்னா 3 நாளைக்கு அப்புறம் தான் வந்து இவரை சென்னை கூட்டிட்டு வராங்க. சென்னை கூட்டிட்டு வந்து அங்கிருந்து போலீஸ் வண்டியில வந்து இவரை திருச்சிக்கு கூட்டிட்டு போறாங்க. 13ஆம் தேதி ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களை அங்க ரிமாண்ட் பண்ணிடுறாங்க. ரிமாண்ட் பண்ண உடனே அடுத்த நாளே 14ஆம் தேதி காலையிலேயே திருச்சி காவல்துறையினர் இமீடியட்டா சென்னை வராங்க. ஃபெலிக்ஸ் அவர்கள் வீட்டுக்கு போயிட்டு அங்க வந்து ரைடு நடத்துறாங்க. அந்த ரைடுல வந்து வழக்கமா பல டாக்குமெண்ட்டு, இவருடைய bank account detail, transaction detail, cheque books, லொட்டு லொஸ்க்கு என்னென்ன இருக்கோ எல்லாத்தையுமே வந்து சீஸ் பண்றாங்க. அதுக்கடுத்து அங்கேருந்து நேராக வந்து இவருடைய ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. ஆஃபீஸ்க்கு போயிட்டு அப்படியே நல்லா பார்க்குறாங்க. ஆடா நல்லா பிரம்மாண்டமாக கட்டி வச்சிருக்கிறாரு அப்படின்னு பார்த்துட்டு அங்கேருந்து ஒரு சில document, 6 camera, computer hard disk, அதுக்கப்புறம் அதர் எக்யூப்மெண்ட்ஸ் இதெல்லாமே வந்து சீஸ் பண்ணிட்டு நேராக எடுத்துகிட்டு போயிட்டு திருச்சி நீதிமன்றத்தில் சொல்லிடுறாங்க, இதெல்லாம் வந்து நாங்கள் சீஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நீதிமன்றத்தில் நீதிபதி அவர்கள் என்ன கேட்டிருக்கிறாருன்னா, ஏங்க நீங்கள் அவரை கைது பண்ணது வந்து இந்த ஒரு வழக்குக்கு, இந்த வழக்குக்கும் நீங்கள் சீஸ் பண்ண பொருளுக்கும் சம்பந்தமே கிடையாது, இதை நான் வந்து வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இப்போ இதை எல்லாத்தையும் காரணம் காட்டி தான் நேற்று அவருடைய வழக்கறிஞர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்களுடைய வழக்குல முதல் நாள்ல இருந்து இது வரைக்குமே எல்லாமே சட்டவிரோதமா மட்டும்தான் வந்து நடந்திருக்கு. இவர் ஆல்ரெடி போலீஸ் கஸ்டடி எடுத்திருக்கிறாங்க, எடுத்து போதுமான அளவுக்கு விசாரணையும் வந்து நடத்திட்டாங்க. அப்படி இருக்கும்போது திரும்பவும் சென்னையில இவர் மீது ஒரு வழக்கு பதிவு பண்ணி திரும்பவும் எதுக்கு இவரை வந்து இப்ப கஸ்டடி எடுக்கணும், அதற்கான நோக்கம் என்ன, தேவை என்ன? காவல்துறையினர் மீண்டும் மீண்டும் ஒரு அத்துமீறல்ல தான் வந்து ஈடுபட்டு இருக்கிறாங்க இந்த ஒரு வழக்குல அப்படின்றத அவருடைய வழக்கறிஞர் நேற்று பதிவு பண்றாரு. நேற்று இந்த வழக்குல வந்து இவரை நீங்க ரிமாண்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்கு அவர் இன்னொன்னு ஒரு காரணத்தையும் சொல்றாரு. அர்ணாப் கோஸ்வாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரீவியஸ் கேஸ் ஆல்ரெடி வந்து அதுக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்த ஒரு கேஸ். அந்த ஒரு வழக்குலையும் இது போன்ற பல சம்பவங்கள் வந்து நடந்திருக்கு. பல இடங்கள்ல வந்து புகார் கொடுத்து இது போன்ற பல சம்பவங்கள் நடந்திருக்கு. அந்த ஒரு தீர்ப்பை சுட்டிக்காட்டி தான் ஒரு கம்ப்ளைண்ட்டுக்கு ஒரு எஃப்ஐஆர் மட்டும் தான் பதிவு பண்ணணும். அதுக்கப்புறம் ஃபர்தர் கம்ப்ளைண்ட்ஸ் வருது அப்படின்னா இந்த ஒரு எஃப்ஐஆர்ல தான் வந்து நீங்கள் ஆட் பண்ணணும் அப்படின்றத இந்த வழக்கில் ஒரு தீர்ப்பாகவே வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த தீர்ப்பை சுட்டி காட்டி தான் நேற்று ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் அவர்களையும் நீங்கள் ரிமாண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வழக்கறிஞர் அவருடைய வாதத்தை வச்சிருக்கிறாரு. சரி, ஓகே, இப்போ வந்து அண்ணன் ஃபெலிக்ஸ் அவர்களுடைய சப்ஜெக்ட் முடிஞ்சிருச்சு. இப்போ அப்படியே நம்ம அண்ணன் savukku shankar பக்கம் வருவோம். savukku shankar அவர்களின் வழக்கு தற்போது என்ன சூழல்ல இருக்கு? ஃபெலிக்ஸ் அவர்களுக்கும் சவுக்கு அவர்களுக்கும் 1,10,00,000 ரூபாய் வந்து டிரான்சாக்ஷன் நடந்ததை காவல்துறையினர் கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ அடுத்த கட்டமா வந்து இதுக்கு என்ன பண்ணுவாங்க, இந்த பணம் யாருது அப்படின்ற கேள்வியெல்லாம் பலருக்கும் இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சவுக்குடைய கேஸ் டீடைல் பார்த்துருவோம். இப்போ புதுசாக வந்து அவர் மீது என்ன வழக்கு போட்டிருக்கிறாங்க அப்படின்றத. திருச்சி சிட்டி சைபர் கிரைம் காவல்துறையினர் புதிதாக அண்ணன் savukku shankar அவர்கள் மீது ஒரு வழக்கு ஒன்று போட்டிருக்கிறாங்க. அது என்ன வழக்கு அப்படின்னா, ஆல்ரெடி இதே திருச்சி ரூரல் சைபர் கிரைம் காவல்துறையினர் 21/2024 அப்படின்ற ஒரு எஃப்ஐஆர்ல ஒரு வழக்கு ஒன்று பதிவு பண்ணாங்க. அந்த வழக்குக்கு தான் savukku shankar அவர்களையும் கைதும் பண்ணாங்க. என்ன அந்த ஒரு வழக்கு அப்படின்னா, ஆரம்பத்தில் நம்ம பேசியிருந்தோம் felix gerald அவர்களுடைய வழக்கை பற்றி. பெண் காவலரை வந்து இழிவா பேசிட்டாங்க இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து. அதுக்கு ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட் கோயம்புத்தூர்ல வந்து ரிசீவ் பண்றாங்க, அங்க அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ண உடனே திருச்சியில வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ரிசீவ் பண்றாங்க, அதுக்கு ஃபார்மலா அரெஸ்ட் பண்றாங்க. இதுதான் வந்து நடந்த ஒரு சம்பவம். இப்போ ஒரு எஃப்ஐஆர்ல இவருக்கு வந்து பெயில் ஆயிடுச்சு. ஆன உடனே இமீடியட்டா காவல்துறையினர் வந்து என்ன பண்றாங்கன்னா, 25/2024 இவருக்கு என்னைக்கு பெயில் ஆகுதுன்னா 4/6/2024 அன்று ஒரு வழக்குல வந்து இவருக்கு பெயில் ஆகுது. பெயில் ஆன அதே நாள்ல 25/2024 crime number city cyber crime காவல்துறையினர் திருச்சி இவங்க வந்து இமீடியட்டா இன்னொன்று ஒரு எஃப்ஐஆர் ஒன்று ரெஜிஸ்டர் பண்றாங்க. அதாவது இந்த எஃப்ஐஆர் அன்னைக்கு ரிஜிஸ்டர் பண்ணல, இவங்க என்னைக்கு போட்டிருக்கிறாங்கன்னா 6/5/2024 அன்று இந்த ஒரு எஃப்ஐஆர் இவங்க போட்டிருக்கிறாங்க. ஆனா அதை எங்கேயுமே அவங்க டிஸ்க்ளோஸ் பண்ணாம இருந்திருக்கிறாங்க. இப்போ அவங்க அன்னைக்கு போட்ட அந்த ஒரு எஃப்ஐஆர் இருக்கு பாத்தீங்களா, 6ஆம் தேதி 5ஆம் மாசம் 2024 வருஷம் அந்த அன்னைக்கு அவங்க போட்ட அந்த ஒரு எஃப்ஐஆருக்காக தான் savukku shankar அவர்களை கரெக்டா அவருக்கு என்னைக்கு பெயில் ஆகுதோ அன்னைக்கு போயிட்டு அரெஸ்ட் பண்றாங்க திரும்பவும் அந்த ஒரு வழக்குக்கு. இப்போ நீதிமன்றத்துல அடுத்த கட்டமா வந்து இவரை ப்ரொடியூஸ் பண்ணணும். நீதிமன்றத்துக்கு இவர் அப்படி கூட்டு போகும்போது தான் அங்க savukku shankar தரப்பு வழக்கறிஞர் அங்க ஒரு விஷயத்த சொல்றாரு. மயிலாட் ஆல்ரெடி வந்து ஃபெலிக்ஸ் அவர்களுக்கு நடந்த அதே வாதம் தான் வந்து இங்கே வந்து வைக்கிறாங்க. என்ன இங்க கொஞ்சம் விசித்திரமான பல விஷயங்களை வந்து இங்க பேசுறாங்க. என்ன அப்படின்னா, ஆல்ரெடி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு எஃப்ஐஆரும் போட்டுட்டாங்க, எஃப்ஐஆருக்கு ரிமாண்டும் காட்டிட்டாங்க, அடுத்து இன்னொன்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல் புகாதாரர் அவர் கொடுத்ததுக்கு வந்து நீங்க எஃப்ஐஆர் போட்டுட்டீங்க, ரெண்டாவது கம்ப்ளைண்ட் 3 4 5 இதுக்கப்புறம் என் நம்பர் ஆஃப் கம்ப்ளைண்ட்ஸ் வந்தாவும் ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட்டுடைய விட்னஸா வந்து நீங்க இவங்க எல்லாருமே வந்து சேர்க்கணும் அப்படின்றத அவர் தரப்பு வழக்கறிஞர் அங்க வாதத்தை வச்சிருக்கிறாரு. இதை நீதிபதியும் வந்து ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்டு என்ன பண்றாருன்னா, இல்லைங்க நான் சவுக்கு சங்கரை வந்து ரிமாண்ட் பண்ண மாட்டேன், நான் வந்து இமீடியட்டாவே வந்து அவரை நான் பெயிலில் விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இமீடியட்டா savukku shankar அவர்களை பெயிலே வந்து ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இப்போ savukku shankar அவர்கள் பெயில் ஆயிடுச்சு, அடுத்து சிறையை விட்டு வெளில வந்துருவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இன்னும் அவர் மீது NDPS ஆக்ட்ல வந்து கஞ்சா கேஸ் போட்டிருக்கிறாங்க.
அது இல்லாமல் வந்து குண்டர் தடுப்பு சட்டத்தில் இருக்கிறாரு. கஞ்சா கேஸ்க்கு பெயில் ஆகணும், குண்டர் தடுப்பு சட்டம் உடையணும். அது இல்லாமல் வந்து இன்னொன்று ஒரு எஃப்ஐஆர் ஒன்று சென்னை சிசிபியில் இருக்குது, அந்த எஃப்ஐஆருக்கு பெயில் ஆகணும். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று புதுசாக வந்து ஒரு வழக்கு ஒன்று போட்டிருக்கிறாங்கல்ல, ஒரு 4 பேரை வந்து நேற்று அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, நைஜீரியன். அது இல்லாமல் ஒரு 3 பேர் அந்த கும்பலில். இவங்க எல்லாருமே வந்து கொக்கைன் வந்து சவுக்கு சங்கருக்கு சப்ளை பண்ணாங்க அப்படின்ற மாதிரி நேற்று அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இதில் சவுக்கு சங்கர் அவர்களையும் வந்து ஒன் ஆஃப் the ஒரு அக்யூஸாக சேர்ப்பாங்களா, இல்லை விசாரணை வளையத்துக்குள் சவுக்கு சங்கர் அவர்களும் வருவாரா அப்படின்றதையும் பார்க்கணும். ஸோ அடுத்தடுத்து இவ்வளோ காம்ப்ளிகேஷன் வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் வழக்கில் வந்து இருக்கு. இதுதான் தற்போதைய அப்டேட்டு அண்ணன் ஃபெலிக்ஸ் அவர்கள் வழக்கு பற்றியும் அண்ணன் சவுக்கு சங்கர் அவர்களின் வழக்கு பற்றியும் பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்க போகிறது. ஃபர்ஸ்ட் ஜெயில விட்டு அண்ணன் சவுக்கு சங்கர் வருவாரா இல்லை ஃபெலிக்ஸ் வருவாரா அப்படின்றத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.